Siragadika aasai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து மீனா வந்து ரொம்பவே அழகாக எலக்ட்ரிக் ஸ்கூட்டி வந்து வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு வந்து ரொம்பவே சந்தோஷமா வந்து அதுக்கு பூஜை எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. மீனா முதல்ல நீ ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லி முத்து சொல்றாங்க. இல்லைங்க முதல்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஜாலியா ரொமான்டிக்கா ஒரு ரவுண்ட்ஸ் போய் வாங்கன்னு சொல்லிட்டு சத்யா வந்து சொன்னதும் உடனே மீனாவோட முகத்துல அந்த அளவுக்கு வேற லெவல் சந்தோஷம். உடனே மீனா முத்து ரெண்டு பேரும் ஹெல்மெட் எல்லாமே போட்டுக்கிட்டு போறாங்க. அந்த நேரத்துல கரெக்டா டிராபிக் போலீஸ் வந்து முத்து மீனாவோட வண்டியை வந்து வழி மறிக்கிறாங்க. சார் எங்ககிட்ட லைசன்ஸ் ஆர்சி புக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே பர்ஃபெக்டா கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க. எல்லாமே ஓகேமா, எல்லாமே கரெக்டா தான் வச்சிருக்கேன். ஆனா வண்டியோட நம்பர் பிளேட் வந்து கரெக்டா தெரியணும், அதை நீ வந்து என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே சார் எங்களுக்கு தெரியாது, வண்டியை இப்பதான் பூஜை போட்டு எடுத்துட்டு வரோமா, நாங்க கூட இருக்குமோன்னு நினைச்சோம், தெரியாது சார்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியாது, ஃபைன் கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துல அருண் வராங்க. உடனே முத்து வந்து இப்போ உடனே சின்சியர் சிகாமணி ஏதாவது பேசுவாங்க. மீனா எவ்வளோ ஃபைனோ அதை நம்ம கட்டிட்டே போயிடலான்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அருண் என்னாச்சுன்னு சொல்லி கேட்டதும் நம்பர் பிளேட்டை மறைச்சு மாலை போட்டுட்டு வராங்க சார், அதுதான் சொல்லிட்டு சொல்றாங்க. தெரியாம தான் பண்ணியிருப்பாங்க, இனி அந்த ஒரு மிஸ்டேக்கா பண்ணாதீங்க, என்ன புது வண்டி வாங்கியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ஆமான்னு சொல்லி சீதா சொல்லிட்டு இருக்காங்க. சீதாவும் ஆட்டோல தான் போயிட்டு இருக்கா. அவளுக்கு வந்து டியூ போட்டு காராச்சும் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சரி வா போகலாம், வாயில சொன்னா செய்யாது, அதை செஞ்சு காட்டணும்னு நல்லா சொல்லி பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ருதியோட ரொம்பவே கிராண்டா வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் எல்லாம் நடக்குது. எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஸ்ருதியோட அம்மா அப்பா வராங்க. இதை பார்த்ததும் முத்து மீனாவை பூக்கடையும் டிரைவர் வேலையும் எப்படி போயிட்டு இருக்கு, வருமானம் எல்லாம் ஓகேவான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே மீனா அதுக்கேற்ற மாதிரி தக்க பதிலடி கொடுக்குறாங்க. உடனே முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க நம்மள இலக்காரமா பேசுறாங்க மீனா, அவங்களுக்கு ஏற்ற பதிலடி நீ கொடுத்த பாரு, வேற லெவல் தெரியுமா நல்லா சொல்லி ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்ப மீனா வந்து சொல்றாங்க, ஏங்க அவங்க வந்து உங்களை கோபப்படுற மாதிரி எது பேசினாலும் கொஞ்சம் நீங்க பொறுமையா இருங்க. மீனா ஃபங்க்ஷனுக்கு வந்தோமா சாப்பிட்டோமா போனோமான்னு இருப்பேன், வேற எதுவுமே பேச மாட்டேன்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்றாங்க. இப்ப ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓப்பனிங் எல்லாம் பண்ணி மாறி மாறி எல்லாரும் பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஸ்ருதி வந்து எல்லாருக்கும் ஈக்குவலா ஸ்வீட் எல்லாம் ஊட்டி விட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.